நம்ம எம்எல்ஏ அருள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் நம்ம ஊரையே சுத்தி சுத்தி வராருங்க. உடல்நலம் சரியில்லை, சொந்த வேலை அப்படின்னு ஒரு முப்பத்தஞ்சு நாள் வீட்டுல இருந்திருப்பார், அவ்வளவுதான். அது மட்டும் இல்லைங்க, சட்டமன்ற கூட்டம் நடக்குது இல்லையா, அதுல இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கேள்வி நம்ம சேலம் மேற்கு தொகுதிக்காக கேட்டிருக்காரு. அதனாலதான் நம்ம சேலம் மேற்கு தொகுதியில அரியா கவுண்டப்பட்டியில இப்ப வேலை நடந்துட்டு இருக்குது இல்லையா, அந்த வெள்ளி பன்மாடி தொழில் பூங்கா, அப்புறம் இருபத்தோராவது டிவிஷன் புது ரோட்ல ரவுண்டானா, சிவதாபுரம் சித்தர் கோவில் ரோட்ல நடக்கிற சாக்கடை மற்றும் சாலை விரிவாக்க பணி, இந்த அத்தனை பணியும் அவர் கேட்ட கேள்வியால வந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது இல்லையா, அதுல இது வரைக்கும் லீவே போட்டது இல்லையா பாருங்களேன். நம்ம சட்டமன்ற தேர்தல்ல இவர் பட்டியல் சமுதாய மக்கள் பகுதிக்கு ஓட்டு கேட்க போனப்ப எல்லோரும் எங்களுக்கு ரேஷன் கடை வேணும், சாக்கடை கால்வாய் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால எம்எல்ஏ ஆன முதல் வேலையா சின்ன அம்மாபாளையத்துக்கு தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியை ஒதுக்கி அங்கன்வாடி மையம் மற்றும் சாக்கடை கால்வாய் பணியை அமைச்சு கொடுத்தார். நம்ம தென் அழகாபுரம் பகுதி மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற ரேஷன் கடை ரொம்ப காலமா வாடகை கட்டடத்துல இயங்கி வந்துச்சு. அதுல எலி தொல்லை, அப்புறம் மழை வந்தா நனைஞ்சி ரேஷன் பொருள் எல்லாம் பாழா போறது, இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. இப்ப புதுசா ரேஷன் கடையை தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியில இருந்து கட்டி கொடுத்திருக்காரு. இப்ப மக்கள் பாதுகாப்பா பொருள் வாங்குறாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையா இல்லம் தேடி எம்எல்ஏ அப்படிங்கிற கான்செப்ட்ல நடமாடும் எம்எல்ஏ அலுவலகம்னு நம்மளோட ஊருக்கே வந்து குறைகளை கேட்டு அதுக்கு உடனே அதிகாரிகளை அந்த இடத்திலேயே தொடர்பு கொண்டு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார் நம்ம எம்எல்ஏ. இ சேவை மையம்னு அந்தந்த கிராமத்துல இருக்கிற வயசானவங்க, மாற்றுத்திறனாளிங்க இவங்களுக்கெல்லாம் அரசு உதவித்தொகை கிடைக்க இது வரைக்கும் ஒரு முப்பது இ சேவை மைய முகாம நடத்தி இருக்காங்க. காலையில தூங்கி எந்திரிச்சதும் அந்தந்த எம்எல்ஏ எல்லாம் அவங்கவங்க வீட்டிலேயே வாக்கிங் போவாங்க. ஆனா நம்ம எம்எல்ஏ அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு நாளைக்கு வாக்கிங் போய் அவங்களோட பேசி பழகி அவங்க கூடவே சாப்பிடுவாருங்க. தன்னுடைய தொகுதியில இருக்கிற ஓலை கொட்டாயில வயசான பாட்டிங்க மற்றும் தாய்மார்கள் நடத்துகின்ற கடைகளுக்கு போய் அவங்க கிட்ட பேசி நலம் விசாரிச்சுக்கிட்டே சாப்பிடுவாருங்க. இதை போலவே நம்ம சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு எம்பி இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம அண்ணாதுரை அண்ணனும் நம்ம எம்எல்ஏ போலவே மக்களோட மக்களா பழகும் பண்பு உள்ளவருங்க. அதனால நம்ம வாக்கை தவறாம மாம்பழ சின்னத்துலதான் போடணும். நமது சின்னம் மாம்பழம்.
அன்பிற்குரிய என் உயிரினும் மேலான பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். நான் உங்க எம்எல்ஏ அருள் பேசுறேங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்தீர்கள். உயிருள்ளவரை நன்றியுடனாக இருப்பேன். வருகிற இரண்டு ஆண்டுகளும் முழுமையாக உங்களை சுற்றி சுற்றி வருவேன். உங்களில் ஒருவனாக வாழ்வேன். என்னுடைய பணியை நான் உங்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டு உங்களை நேசித்து செய்கிற பணிகளுக்கு நீங்கள் அங்கீகாரம் வழங்குவதாக நினைத்தால் நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே எனக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்தது போல இப்பொழுது பாமக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி வெற்றி வேட்பாளர் அண்ணாதுரை அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் பொற்பாதம் தொட்டு ஒவ்வொருவரையும் வேண்டி தேர்தல் முடிந்த பிறகு தொடர்ந்து உங்களை வீடு வீடாக மீண்டும் வந்து சந்திப்பேன். இந்தியா வளம் பெற, நம்மூர் சேலம் நலம் பெற வாக்களிப்பீர் மாம்பழம் சின்னம்.